இறைத்துவம் பொருந்திய ஜோதிட அன்பர்களே, இந்த அருமையான பதிவோடு உங்களிடத்திலே இணைந்திருக்கிறேன் உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. அறியப்படாத ஏழாம் பாவம், அதோடு ஒரு சில விதிகளை கையாளக்கூடிய ஒரு வழிமுறைகள், இதை பற்றிய பதிவாக உங்களிடத்திலே விளைகிறது. இந்த பதிவிற்கு செல்லும் முன் இன்றைய நாள் செவ்வாய்க்கிழமை, இந்த அருமையான வேலவனை துதி செய்து விட வேண்டும் என்று மனம் தவிக்கிறது. நிச்சயமாக இந்த வேலவனை நாம் பணியும் பொழுது நல்லதொரு மாற்றம் நமக்கு கிடைக்கும். ஐயா வேலவனே, அடியேனன் புரியும் குற்றம் அனைத்தையும் பொறுத்தல் செய்து படியிலா தரங்கைகளெல்லாம் பலதர ஒளி ஒளித்தென்னாலும் முடிவில் ஆனந்த வீடும் மூடனுக்கு அருள் செய்வாயோ கடியுலா கடப்பம் கன்னி கந்தனே கருணை வேளே. ஆக அன்பு நண்பர்களே, ஒரு சில அன்பர்கள் நிறைய கேள்விகள் வைக்கிறார்கள். ஏழாம் பாவம் என்பது என்ன? அடிப்படையிலே கணவன் மனைவி மட்டும்தானா? அந்த உறவு நிலையை குறிக்கிற ஒரு இடம் மட்டும்தானா என்கிற கேள்வி கேட்கிறார்கள். அனுபவத்திலே நிறைய விஷயங்கள் ஏழாம் பாவத்திலே புதைந்திருக்கிறது என்பதை சொல்லத்தான் இந்த பதிவு. பதிவினுடைய நீளம் எனக்கு தெரியாது. ஆக இதோ பதிவிற்குள்ளே நுழையலாம். ஏழாம் வீடு என்ன சொல்கிறது? ஏழாம் பாவம் என்பது பராசரர் சொல்கிறார், கணவன் அல்லது மனைவி, அதோடு பயணம், மாரகம், இவை அனைத்தும் குறிக்கிற காரகத்துவங்கள் ஏழாம் வீட்டை சாரும் என்று பராசரர் சொல்வது அப்படி. ருத்திரர் என்கிற ஒரு ரிஷி சொல்கிறார், சுகபோகங்களை குறிக்கிற இடம் மட்டும்தான் அந்த ஏழாம் வீடு என்கிறார். வைத்தியநாதர் என்கிற ஒரு அருமையான ஜோதிட வித்தகர் அவர் சொல்கிற கூற்றும் கூட ஜாதகருடைய மக்கள் என்று குறிப்பிடுகிறார். வித்தியாசமாக பயணம், சந்தோஷங்கள், வாழ்க்கை துணை இவையும் சேர்ந்தவைதான் ஏழாம் வீடு என்று அவர் ஒரு குறிப்பை தருகிறார். ஜாதகாபரணா என்கிற கிரந்தம் கூட யுத்த களத்தை குறிக்கிற ஒரு இடம் என்கிறது. சங்கேத நிதி என்கிற கிரந்தத்தில் கூட வழக்கு, வியாஜியங்கள், வாகனங்கள், வர்த்தக இனங்கள் ஆகியவற்றை குறிக்கிறது என்கிறது. பிரசன்ன மார்க்கத்தில் கூட திருமணத்தை மட்டும் குறிப்பாக உணர்த்துகிறது. உத்தரகாலாமிருதத்தை எடுத்துக்கொண்டால் ஒரு நீண்ட பட்டியல் நீண்டு கொண்டே போகிறது. ஏனையோர் சொல்லியிருக்கிற காரகத்துவங்களுக்கு மேம்பட்டு சில விஷயங்களை சொல்கிறார் அதையும் அடியே நிறைய நேரங்களிலே ஒப்பீடு செய்து கணிப்புகளுக்கு பயன்படுத்துவேன். நல்ல உணவு, இனிய பானம், ஆடை, அணிமணிகளினுடைய சேர்க்கை, தர்மம் செய்தல், பகைவரை வெற்றி கொள்ளுதல், சுவிகார புத்திரர் அமையப்பெறுதல், வெளிநாட்டு தொடர்பு ஆகிய அத்தனை விஷயங்களையும் இவை சொல்லும் என்கிறது அந்த நூல். ஆக ஒரு பாவத்தின் காரகத்துவங்கள் கிரந்தத்தில் சொல்லப்பட்டிருப்பது போல் அமையத்தான் செய்யும். ஆனால் ஒவ்வொருவர் ஜாதகத்திலும் குறிப்பிட்ட காரகத்துவங்கள் எப்படி இயங்கும் என்பதில்தான் சூட்சமமான பரிசீலனை இருக்கிறது, தெளிவான முடிவும் இருக்கிறது. ஒரு ஜாதகத்திலே ரெண்டிலே கேது இருக்கிறது என்று வைத்துக் கொள்வோம். ரெண்டிலே கேது, மறந்துவிட்டேன், கேதுவிற்கான பதிவு விரைவிலே இடுகிறேன். அன்பு நண்பர்களே, அருள் கணபதியினுடைய அலுவல்கள் நிறைய வந்து விட்டதாலே பதிவுகளை இடுவதற்கு போதுமான நேரம் கிடைக்கவில்லை. ஆக இந்த நல்ஒளி சேனல் நிறைய நண்பர்களுக்கு பயன்பட்டதாகவும் நிறைய அற்புதமான கருத்துக்களை மின்னஞ்சல் வழியாக பதிவு செய்தனர். என்னுடைய பதிவுகளை அப்படியே பார்த்து உங்களுடைய ஜாதகத்திலே பொருத்தி பார்க்கிற ஒரு பாங்கு இருக்கிறதே, அதுதான் ஜோதிடனாவதற்குரிய முதல் தகுதி. செய்யுங்கள், தவறில்லை. நிறைய அன்பர்கள் என்னைப் போலவே பதிவுகளை இடுகிறார்கள். எல்லோருடைய பதிவுகளையும் பாருங்கள். ஏற்ற தாழ்வுகள் அப்பொழுதுதான் புரியும். நிறைய கருத்துக்களிலே பேதம் இருக்கும், அனுபவ ரீதியிலே கருத்துக்களினுடைய மாறுபாடு இருக்கும். சரி, அந்த கதை எதற்கு, பதிவிற்குள்ளே நுழைகிறேன். ஆக ரெண்டிலே கேது இருப்பது என்பது குடும்ப வாழ்வு அமையாமல் போகிறது என்கிற ஒரு பொது விதி இருக்கிறது. அப்படியே அமைந்தாலும் சீர்குலையவும் வாய்ப்பு இருக்கிறது, நிம்மதியற்ற நிலை வேறு விடுகிறது என்பதெல்லாம் அடிப்படையிலே உண்மைதான். இப்படி இருக்கும் பொழுது அது அப்படியே பொருந்துமா என்று கேட்கக்கூடாது. நிறைய சார நிலைப்பாடுகள் எல்லாம் இருக்கிறது. ஒரு சிறிய உதாரணம் சொல்கிறேன். கேதுவானவர் சனியினுடைய சாரத்திலே இருக்கிறார் என்று வைத்துக் கொண்டால், சனி உதாரணத்திற்கு பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே லக்னாதிபதியுடன் அமர்ந்திருக்கிறார், அல்லது சப்தமாதியும் சப்தமாதிபதியும் பூர்வ புண்ணிய காரகனுமாகிய குருவால் பார்க்கப்படுகிறார் என்கிற ஒரு நிலை வந்துவிட்டது என்று சொன்னால், சாதாரண ஜீவாத்மாக்களுக்கு ஏழாம் பாவத்திற்கு என்று சொல்லப்படுகிற அந்த காரகத்துவங்கள் எல்லாமே அப்படியே அப்படியே பொருந்துமா என்று கேட்டால் பொருந்தாது. நன்றாக கவனிக்க வேண்டும். எதற்கும் உள்ளம்தான் வேண்டும். உள்ளம்தானே அடிப்படை. இன்னும் சொல்ல போனால் ஆத்மாவிற்கும் பரமாத்மாவிற்கும் இடையில் நிற்பது எது? அந்த ஆத்மாவையும் பரமாத்மாவையும் இணைய விடாமல் குறுக்கே நிற்பது எது? மனம். ஆக அந்த மனத்தை குறிக்கின்ற கிரகம் என்பது அடிப்படையிலே திருமண வாழ்க்கைக்கு ஒரு சில முக்கியமான ஒரு நிலைப்பாட்டிற்கு உறுதி செய்யும். நாட்டம் என்று ஒன்று இருந்தால்தானே செயல் என்ற ஒன்று விளைய முடியும். ஆக சனி பகவான் என்பவர், இதை எதற்கு சொல்கிறேன் என்று சொன்னால், சந்நியாச வாழ்க்கைக்கும் இந்த ஒரு குறிப்பு பொருந்தும். நாட்டம் என்று ஒன்று இருந்தால்தானே செயல் என்ற ஒன்று விளைய முடியும். மூலம் என்று ஒன்று இருந்தால் தானே விளைவு என்று ஒன்று இருக்க முடியும். பலவீனமான காரணம் என்று ஒன்று இருந்தால் தானே காரியம் என்று ஒன்று இருக்க முடியும். ஆக பலவீனமான இந்த நிலைப்பாடு என்பது ஜாதகரை பலமான வாழ்க்கைக்கு ஒரு சில அற்புதமான வாய்ப்புகளை தரும். இந்த ரெண்டிலே கேது இருப்பது என்பது தெய்வீக வாழ்க்கைக்கு உகந்தது. சார நிலைகளையும் பார்த்துத்தான் சொல்ல வேண்டும். குடும்பத்திலே சிக்கல் இருக்கும், வறுமை இருக்கும், கஷ்டம் இருக்கும், இருந்து போகட்டுமே, இருந்துட்டு போகட்டும். ஆக அன்பு நண்பர்களே, மனோகாரகன் மிக முக்கியம். ஆத்ம பந்தம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு இந்த மனோகாரகன் வேண்டும். அந்த மனோகாரகன் ஒரு நிலையான முடிவில் இருந்தால்தான் இந்த ரெண்டிலே கேது இருப்பவர்களுக்கு சந்நியாச வாழ்க்கை என்பது கிட்டும். ஆக உபமானங்களை எல்லாம் அடுக்கிக் கொண்டே போகலாம். லோக ஆதாயமான விஷயங்களுக்கு அப்பாற்பட்டு தெய்வீகம் என்கிற பரம பரமார்த்திக துறைக்கு என்னென்ன சாதனங்கள் உண்டோ அவற்றை உறுதியாக பற்று கொண்டு எல்லா உயிர்களோடும் ஆத்ம பந்தம் கொண்டு வாழ்கிற அமைப்பு என்பது விசேஷமான அமைப்பு. அதை பிரதிபலிக்கிற கிரகம் என்பது சந்திரன். ஆக சந்திரனுடைய நிலைப்பாடு என்பது மிக முக்கியம் இந்த இடத்துல. அதுதான் மிக முக்கியம். ஒரு உதாரணத்திற்காக ஒரு சில குறிப்புகளை சொன்னேன். ஆக ஒரு விஷயம் சொல்லணும், தன்னலம் அப்படிங்கிற ஒன்று இருந்தால்தான் தேவை என்ற ஒன்று தோன்றும். ஆக பரமாத்மாவுடன் இணைய விடாமல் தடுக்கின்ற கோணத்தில் இருந்து கொண்டு லோக ஆதாயத்திலே ஈடுபடுத்துகிற சாமான்யமான மனத்திற்குத்தானே வாழ்க்கை துணை என்கிற பந்தத்தின் மீது நாட்டம் உண்டாகும். ஆக இந்த மாதிரியான ஜாதகர்களுக்கு வாழ்க்கை துணையின் மீது எப்படி பந்தத்தை உண்டாக்கும், அந்த மாதிரியான ஒரு ஒரு குறிப்பு இது. சரி, நிறைய விஷயங்கள் எப்போதுமே நம்ம ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். தனித்தனியாக ஒவ்வொரு பாவத்தையும் அந்தந்த பாவத்தினுடைய காரகத்துவங்களையும் பார்க்கும்போது குறிப்பிட்ட பாவம் குறிப்பிட்ட காரகத்துவங்களை எந்த கோணத்தில் பிரதிபலிக்கும் என்பதை எடை போட்டு பார்த்து விட்டுத்தான் பலன் சொல்ல வேண்டும். அதுதான் மிக முக்கியம். அதாவது ஒளிக்கும் நிழலுக்கும் ஒரு பந்தம் இருக்கலாம். ஆனால் அந்த நிழல் மூலம் ஒளி பாதிக்கப்படுவதில்லை என்கிற உண்மையை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் அந்த நிழலை உண்டு பண்ணி வேடிக்கை பார்ப்பதே ஒளிதான். சொல்லப்போனால் அந்த நிழலின் பிறப்பிடமே ஒளிதான். மேலும் அந்த நிழல் போய் இரண்டர கலக்குமிடம் ஒளிதான். ஆக அன்பு நண்பர்களே, மனோகாரகனான சந்திரன் மறைவதற்கு இதை நான் உதாரணமாக சொல்கிறேன். ஒரு சில நண்பர்கள் கேட்கிறார்கள், ஆறிலே சந்திரன் மறைகிறது என்று. நிறைய அன்பர்கள் ஆறிலே சந்திரன் மறைகிற அன்பர்கள், மிக முக்கியமாக அந்த வேத வேதாந்தங்களினுடைய எல்லைகளை வகுக்கிற பிரம்மதேவனினுடைய பிரதிநிதியாக விளங்குகிற கேது பகவான் இரண்டிலே அமர்ந்து இருக்கிற அன்பர்களுக்கெல்லாம் நிச்சயமாக ஆன்மீக வாழ்க்கை சுடர்விடும். சந்திரன் பலமாக இருக்க வேண்டும். ஆனால் அடிப்படை விதியிலே சந்திரன் ஆறிலே மறைவது பலம், அது மிக முக்கியம். ஆகவே காரகத்துவங்கள் என்கிற அனைத்துமே நிழல் போன்றவை என்றுதான் நாம் பார்க்க வேண்டும். நிறைய விஷயங்கள் இருக்கிறது இந்த ஏழாம் பாவத்தை பற்றி சொல்வதற்கு. பயணம் என்கிற காரகத்துவம் நிறைய இருக்கும். மக்களை குறிக்கிற இடம், யுத்தகலம், தர்ம குணம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கிறது. ஆக இப்படி ஒவ்வொரு காரகத்துவையும் காரகத்துவத்தையும் நாம் புது புது கோணங்களில் அதே நேரத்திலே அடிப்படை உண்மையின் நேர்கோட்டிலே நிலைத்து நின்று பார்க்க வேண்டும். ஒரு ஜோதிடரினுடைய கடமை என்ன யாருக்காவது தெரியுமா? ஜோதிடனுடைய கடமை என்ன? ஜோதிடரை பற்றி நிறைய பதிவுகள், ஜோதிடனா எப்படி இருக்கணும், ஜோதிடன்னா யார், நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன். ஆக ஒரு சுவடி பாடத்தை மட்டுமே பார்த்து கொண்டிருப்பது சரியா? இல்லை, அது அவ்வளவு சரியாக வராது. அதே நேரத்தில் அந்த அரிச்சுவடி பாடத்தை புரிந்து கொண்டு எந்த ஜாதகத்திற்கு அதை எப்படி அனுமானிக்க வேண்டும் அல்லது பிரயோகிக்க வேண்டும், எந்த அளவுக்கு கூட்டியும் எந்த அளவுக்கு குறைத்தும் எந்த அளவுக்கு திருத்தியும் எந்த அளவுக்கு அகற்றியும் கையாள வேண்டும் என்பதை தெள்ளத் தெளிவாக மிக அழகாக குறிப்பிட வேண்டும். வடமொழியிலே சொன்னால் அப்பி அப்பியசிக்க வேண்டும், அப்பியசிக்க வேண்டும் என்று சொல்வார்கள். ஆக நான் தெரிவித்துக் கொள்ளப் போகிற விருப்பம் இங்கே தெய்வ யக்னர்கள் நாமெல்லாம். ஆக ஜோதிடர்களுக்கு இந்த உண்மை மிக அழகாக புரிய வேண்டும், ஆரம்ப நிலையிலே உள்ளவர்களுக்கு. ஆக ஒரு சில உதாரணங்களையும் சொல்ல ஆசைப்படுகிறேன். எப்படி சொல்லலாம் என்று கேட்டால், ஒரு நண்பர் கேட்கிறார், வேறு வேறு ஏழாம் பாவத்தை பற்றி ஒரு ஒரு அடிப்படை விஷயத்தை சொல்லிவிட்டேன், எவ்வளவு அன்பர்களுக்கு புரிந்திருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆக ஒரு சில உதாரணத்தை சொல்றேன்.
செவ்வாயும் குருவும் ஒன்று சேர்ந்து ஓரிடத்திலே இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன பலன் அப்படின்னு கேட்டா நல்ல விசேஷம். அது குரு மங்கள யோகம் அப்படின்னு சொல்றோம். வேத நூல்கள்ல விற்பனரா இருப்பார், கலைத்துறையில மேதையா இருப்பார், பேச்சு வன்மை படைத்தவரா இருப்பார், அறிவாற்றல் மிக்கவரா இருப்பார், ஆயுத பிரயோகத்துல வல்லவர். கிரந்தங்கள்ல நிறைய சொல்லுது. அது ஒரு யோகமா சொல்லுது, நிலபுலன்கள் வாய்க்கக்கூடிய யோகமா சொல்லுது. ஆக நிறைய எவ்வளவோ விஷயங்களை எல்லாம் சொல்லுது. ஆனா அடிப்படை விதியில அது எல்லா லக்னக்காரர்களுக்கும் பொருந்துமா அப்படின்னு கேட்கணும். பொது விதி எப்பொழுது பொருந்துகிறது அப்படின்னு கேட்கணும். பொது விதியை மட்டுமே படிச்சுட்டு பலன் சொல்றவங்க இன்னைக்கு நிறைய வந்துட்டாங்க. ஆக நிறைய அந்த மாதிரி அன்பர்கள் திருத்தி கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு சில குறிப்புகளை அடியேன் தந்து கொண்டே இருக்கிறேன். என்னுடைய கடமை. நல்வழி ஞான சபாவை தொடங்கி ஏறக்குறைய முன்னூறு ஆண்டுகளாக போகிறது. பாட்டனார் வழியிலே தொன்று தொட்டு தொடர்கிற பாரம்பரியம். ஆக நிறைய விஷயங்கள் அவர்கள் எனக்காக அளித்து தந்திருக்கிறார்கள். என்னால் என்னுடைய சிறு அறிவின் துணை கொண்டு இந்த சேனலின் வாயிலாக என்னுடைய கருத்துக்களை பதிந்து கொண்டிருக்கிறேன். அருள் கணபதியை பற்றி நிறைய அன்பர்களுக்கு தெரியும். ஆக இந்த விதி யாருக்கு பொருந்தும்? செவ்வாய் குருவும் ஒன்று சேர்வது கடக லக்ன ஜாதகருக்கு இந்த விதி அதிகமாக பொருந்தும். சிம்ம லக்னக்காரர்களையும் அவ்வகையில ஏற்றுக்கொள்ளலாம், பரவாயில்ல. ரிஷப துலா லக்னக்காரர்களை எடுத்துக்கொள்ளுங்க, சரியா வருமான்னு பார்ப்போம். குருவுக்கும் செவ்வாய்க்கும் ஆதிபத்திய விசேஷம் கிடையாது. இவர்கள் இந்த துர்ஸ்தானங்களிலே ஒன்று கூடியிருந்தார்கள் என்று சொன்னால் நற்பலன்களினுடைய அளவு நிறைய குறையும். ஆக அடிப்படையிலே இந்த சேர்க்கை என்பது பொது விதியின்படி பார்க்கும் பொழுது ஆஹா ஓஹோ உங்களுக்கு அவ்வளவு யோகம் இருக்கு, இவ்வளவு யோகம் இருக்குன்னு. எவ்வளவு யோகம் வேலை செய்யும் அதுதான் முக்கியம். அதைத்தான் சொல்லணும் ஜோதிடர்கள். நிறைய உதாரணங்கள் இருக்கு. ஒரு உதாரணம் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? நிறைய கெடுபலன் சொல்லலாமா, நல்ல பலன் சொல்லலாமா? ஒரு உதாரணம் சொல்லுவோம். புதனும் குருவும் இணைஞ்சா என்ன பலன்? பொது விதி என்ன? நடனக்கலையில வல்லுநரா இருப்பார், இசைவாணரா இருப்பார், அறிவுத்துறையில தேர்ச்சி பெற்றவரா இருப்பார், வாத்திய கருவிகளை வாசிப்பதுல வல்லவரா இருப்பார், திறமசாலி, மொத்தத்துல சந்தோஷமா வாழ்வார், நீதி சாஸ்திரத்துல வல்லவரா இருப்பார்னு கிரந்தங்கள் சொல்கிற பொது விதி. அப்படியே பலிக்குமா?
ஒரு சில எக்ஸப்ஷன் இருக்கு. சிம்ம லக்ன ஜாதகருக்கு குருவும் புதனும் ஒன்று சேர்ந்து கேந்திர திரிகோணங்களிலே இருக்கப்பெற்று பாவ கிரகங்களினுடைய ஆதிக்கம் ஏற்படாமல் இருக்குமானால் இந்த இரண்டு கிரகங்களினுடைய சேர்க்கையின் மூலம் விசேஷமான பலன்கள் ஏற்படுகிறது, அப்படியே பலிக்கிறது, உத்தரவாதம் இருக்கிறது. அதே போல கும்பலக்ன ஜாதகருக்கும் குருபுத சேர்க்கை என்பது விசேஷத்தன்மை வாய்ந்ததுதான். பொதுவாக புதனும் குருவும் சேர்வதன் மூலம் நற்பலன்கள் உண்டாகும் என்றாலும் ஆதிபத்திய விசேஷம் பெறாமல் துர்ஸ்தானங்களில் உள்ள அசுப கிரகங்களின் பார்வை பெற்றிருக்கும் பட்சத்திலே அந்த பலன்கள் சுப பலன்களினுடைய அளவுகள் பெரும்பாலும் குறைகிறது. அதனால சொல்லுவேன், இந்த யோகம் இருக்கு உங்களுக்கு, ஆனா அந்த யோகம் இந்த மாதிரி எல்லாம் பங்கப்பட்டுருச்சு, அதனால இருபது சதவீதம் வேலை செய்யும், முப்பது சதவீதம் வேலை செய்யும்னு சொல்லுவேன். ஆக இந்த மாதிரி ஜோதிடத்திலே சொல்லப்படுகிற பொது விதி ஏட்டுச்சுரைக்காய் கறிக்குதவாதுன்னு சொல்ற மாதிரி நிறைய நேரங்கள்ல நிறைய ஆய்வுகளை மேற்கொள்ளணும். இதுவும் வேறு வேறு ஏடுகளிலிருந்து எடுத்ததுதான். ஆனால் அனுபவ ஏடுகள் அவை அனைத்தும், மூல ஏடுகள் அல்ல. ஆக நிச்சயமாக அன்பு நண்பர்களே, நிறைய விஷயங்கள். ஒரு அன்பர் கேட்டார், குருவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தா அவ்வளவுதானா, அப்படியா அப்படின்னு. குருவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்தால் பொது விதி அப்படி இருக்குது. ஆனா ஒரு விஷயம், இது ஒரு இது ஒரு பெரிய டாபிக், ஒரு இருந்தாலும் ரொம்ப எளிமையா சொல்றேன், ஒரு ரெண்டு மூணு லக்னங்களுக்கு மட்டும். குருவும் சுக்கிரனும் ஒன்று சேர்ந்திருந்தால் குறிப்பிட்ட ஜாதகர் கல்வித்துறையிலே மேன்மை அடைவார், வாதம் செய்வதிலே வல்லமை பெற்றிருப்பார், உன்னத உன்னதமான பாதையிலே நடைபோடுவார், எதை பற்றியும் தெளிவான சிந்தனை இவர்களுக்கு உருவாகும், உன்னதமான மனைவியை அடையப் பெறுவார்கள், பல துறைகளிலே ஞானம் பெற்றிருப்பார்கள். ஆகையினால் எந்த விஷயத்தை எடுத்துக்கொண்டாலும் திறமையோடு வாதாடும் ஆற்றல் அவர்களுக்கு இருக்கும். மக்கட் செல்வமும் பொருட்செல்வமும் கூட உண்டாகிறது. இந்த மாதிரி பொது விதிகள் நிறைய சொல்லப்படுகிறது. பொதுவாக இது அடியேன் என்ன விளக்கம் சொல்லணும் அப்படின்னா, இதுக்கு பொதுவாக குருவும் சுக்கிரனும் பகைவர், எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. ஆனால் இவர்களுடைய சேர்க்கை நற்பலன்களைத்தான் தரும் என்று கிரந்த கர்த்தாக்கள் சொல்லுகிறார்கள். அடிப்படையில ரெண்டு பேரும் தன்னுடைய வேற்றுமைகளை எல்லாம் மறந்து பரஸ்பரமாக ஒற்றுமை பாராட்டுவார்கள் இரண்டு பேரும் இணைந்தால் அப்படிங்கிறது கிரந்தங்களினுடைய கூற்று. கும்பலக்னக்காரர்களை எடுத்துக்கொள்ளுங்கள். குரு யாரு? ரெண்டு பதினொன்னு குடையவன். சுக்கிரன் யாரு? நாலு ஒன்பது குடைய அதிபதி. இப்படி ஒரு அற்புதமான ஆதிபத்தியங்களை கொண்ட இந்த இருவர்களுடைய சேர்க்கை என்பது நல்ல ஸ்தானத்துல அமைஞ்சிருச்சுன்னு வைங்க, பொது விதியில என்ன என்ன பலன் பார்த்தோமோ அது அப்படியே நடந்துரும் அனுபவத்துல. அது இயல்பு தான். பொது விதி என்பது ஒரு சில நேரம் பழித்து போகும்.
ஏன் பலிக்கிறது என்று கேட்டால் நிறைய ஆதிபத்திய விசேஷங்களை எல்லாம் பார்க்க வேண்டும். அதுதான் ஜோதிடனுக்கு கடமை. சும்மா நானும் ஜோதிடம் பார்க்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ பலன்களை சொல்லக்கூடாது. ஆக மகர லக்னத்திலே பிறந்தவர்களுக்கு சுக்கிரன் யோகக்காரகன் அப்படின்னாலும் யோகக்காரகனான குரு அப்படிங்கிறவர் யோகக்காரகன் கிடையாது. மகர லக்னத்தை பொறுத்தவரையில அடிப்படை உலகிலே யோகக்காரகர்கள் இவங்கெல்லாம். ஆனா மகர லக்னத்தை பொறுத்தவற்றிலே சுக்கிரன் மட்டும் பெருத்த யோக தனவான். நிறைய பதிவுகள்ல சொல்லியிருக்க மகர லக்னத்தை பற்றி. ஆனால் குரு அவ்வாறு நடந்து கொள்வதில்லை. ஆக இந்த சேர்க்கை என்பது மகர லக்னத்திற்கு கெடுபலனை தரும் ஒரு சில நேரம். அந்த கெடுபலனுடைய அளவு தன்மையெல்லாம் நிறைய ஆய்வுகளுக்கு உட்படும் போது சொல்ல முடியும். மீனத்துல பிறந்தவங்க மீன லக்னத்துல பிறந்தவங்கன்னா குரு லக்னாதிபதி என்கிற சிறப்பு அவருக்கு இருக்கு. ஆனா சுக்கிரன் வந்து திருதிய அஷ்டமாதிபதி அப்படிங்கிற ஒரு நிலையை பெறுகிறார். ஆகையினால் இந்த லக்னக்காரர்களுக்கு குரு சுக்கிர சேர்க்கை விசேஷமான பலன்களை தரும் என்று நாம் சொல்ல முடியாது. கடக லக்னத்தை கூட எடுத்துக்கோங்க, குரு யோகக்காரகன் தான். யாருக்காவது சந்தேகம் இருக்கா? கிடையவே கிடையாது. அவர் யோகக்காரகன், சந்தேகத்திற்கே இடமில்லை. ஆனால் சுக்கிரன் இந்த லக்னத்திற்கு சாதகமானவர் ஆக மாட்டார். இவ்விருவரும் ஒன்று சேர்ந்து விரயஸ்தானத்திலே இருப்பார்கள் என்று சொன்னால் சுப பலன்களை தருகிற சக்தி இவர்களுக்கு குறைந்து விடத்தானே செய்கிறது. ஆக ஜோதிட ரீதியிலே நிறைய விதிகள் இருக்கிறது. விதிகள் வலியதுதான், நான் ஒத்துக்கொள்கிறேன். ஆனால் அந்த விதிகள் எந்த அளவிற்கு வலியதாக இருக்கிற கோணம் என்பது ஜோதிட ஆதிபத்திய விசேஷங்களை மிக அழகாக பார்க்க வேண்டும். அதை பார்க்காமல் பலனை உரைக்கக்கூடாது. ஆக அன்பு நண்பர்களே, நிறைய நேரம் பேசிக் கொண்டிருக்கிறோம் என்று தோன்றுகிறது. ஏழாம் பாவத்தை பற்றி ஒரு சில விஷயங்களை சொன்னேன். ஆனால் அதைவிட மிக குறிப்பாக ஒரு சில கிரக சேர்க்கைகள் எந்த அளவிற்கு நன்மையை செய்யும், எந்த மாதிரியான விதிகள் இருக்கிறது என்பதையெல்லாம் ஒரு உதாரணமாக சொன்னேன். ஆக நம்முடைய பணி என்பது மிகப்பெரிய பணி. நாம் எளிதான காரியத்திற்குள்ளே வரவில்லை. ஒரு நண்பர் கேட்பார், உங்களிடத்துல வந்து நூறு வருஷம் வாழணும் அப்படின்னு. அதுக்கு வந்து ஜாதகத்துல எனக்கு கிரக அமைப்பு இருக்கான்னு கேட்பாரு. அப்படி கேட்டா நீங்க என்ன சொல்லணும்? பலன்கள் எல்லாம் எடுத்து பார்க்கணும், நிறைய ஆதிபத்திய விசேஷங்களை எல்லாம் பார்க்கணும், பொதுவான பொதுவான விதிகள்லாம் பார்க்கணும். கல்யாண வர்மால என்ன சொல்லியிருக்கிறார், கல்யாண வர்மா அவர் என்ன சொல்லியிருக்கிறார் சாராவளியில, இந்த மாதிரி எட்டாம் வீட்டில் எந்த கிரகமும் அமையப்பெறாமல் இருக்கணும். லக்னத்திற்கு பாவக்கிரக சேர்க்கை இருக்கக்கூடாது. சுக்கிரன் லக்னம் நாலு ஏழு பத்தாம் இடத்துல இருக்கிறது நல்லது. திரிகோணஸ்தானத்துல பாவக்கிரகங்கள் இருக்கக்கூடாது. குரு நாலு ஏழு பத்துல இருக்கணும். குரு உச்சபலம் பெற்று சுக்கிரன் அல்லது சந்திரனுடன் கூடியிருக்கணும். கேந்திர திரிகோணஸ்தானங்களிலும் எட்டாம் இடத்திலும் பாவக்கிரகங்கள் எப்போதுமே இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஒரு கேள்விக்கு கிரந்தத்திலே இவ்வளவு விதிகள் இருக்கு. அதையும் தாண்டி அனுபவ விதிகளையும் நாம் ஒப்பிட்டு பார்த்து அதை இந்த அப்ளை என்று சொல்லக்கூடிய விஷயமெல்லாம் பண்ணி பார்த்தாதான் நமக்கு நிச்சயமா வந்து ஒரு சில பலன்களை சொல்ல முடியும். நிறைய கேள்விகள் வரும். ஜோதிடம் என்பது மாக்கடல். அடியேன் அடியேனுக்கு ஒண்ணுமே தெரியாது. அந்த மாக்கடல்ல கரையை கூட நான் இன்னும் பார்க்கல, இன்னும் கடலுக்கே போகல. கடல் எங்க இருக்குன்னா கடல் இன்னுமே ஒரு கோடி மைல் தூரத்துல இருக்கு. கடலே இன்னும் நெருங்கல. கடல் எங்க போய் கடக்கிறது? ஆக ஒரு அன்பர் கேட்டார், குழந்தையினுடைய ஜாதகத்தை கொண்டு தந்தையினுடைய ஆயுளை கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். கண்டி கண்டிப்பா கணிக்கலாம், கண்டிப்பா கணிக்க முடியும். எப்படி கணிப்பீங்க அப்படின்னு கேட்டா நிறைய விதிகள் இருக்கு. எட்டாம் பாவத்தை பார்க்கணும், சூரியனுக்கு அப்படியா இப்படியா என்னென்னமோ சொல்றோம். சரி, நம்ம நமக்குன்னு ஒரு சில ஸ்டைல் இருக்கும்ல. ஒரு அன்பர் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லணுங்கிறது நிறைய நேரங்கள்ல அவசியமா இருக்காது. அவருடைய ஜாதக அடிப்படையும் பார்த்துட்டு அவர் உண்மையிலேயே அவர் ஞானம் சார்ந்து கேட்கிறாரா, அவர் தெரிஞ்சுக்கணும்னு கேட்கிறாரான்னு நினைச்சுதான் பதில் கொடுப்பேன். எல்லாத்துக்குமே பதில் கொடுக்கறது இல்லை. அப்பாயின்மெண்ட்டே கேட்டா நிறைய பேருக்கு அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. எனக்கே தோணும், இவர்கிட்ட பேசலாம் இன்னைக்கு சரியா வரும் அப்படின்னு தோணும். தோணுனாதான் கூப்பிடுவேன். ஒரு மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி வாங்கி வச்ச அப்பாயின்மெண்ட் கூட பேச மாட்டேன். திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு அப்பாயின்மெண்ட் வந்துச்சுன்னா பேசிடுவேன். எனக்கு தோணும். தோணும் போது ஒரு சில அன்பர்களிடத்துல பேசிடுவேன். ஏன்னா எனக்குள்ள ஒரு யூகம் வரும், இவரிடத்துல பேசுனா இவருக்கு அடியேனால சிறந்த பலன்களை இந்த நேரத்துல கொடுக்க முடியும் அப்படின்னு. சரி, கேள்விக்கு வர்றேன். குழந்தையினுடைய ஜாதகத்தை கொண்டு தந்தையினுடைய ஆயுளை கணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டார். பகல் நேரத்துல பிறந்தவர்களுக்கு சூரியன் பிதிர்காரகன், இரவு நேரத்துல பிறந்தவர்களுக்கு சனிதான் தந்தை காரகன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். இதை கூட கல்யாண வர்மா தான் தன்னுடைய சாராவளிங்கிற கிரந்தத்துல சொல்றார் மகரிஷி. ஆக பகல் நேரத்தில் பிறந்த குழந்தையினுடைய ஜாதகத்திலே சூரியனது நிலை சிறப்பாக இருந்து பாவக்கிரகங்களினுடைய மத்தியில் இல்லாமல் பாவக்கிரகங்களோடு சேராமல் சூரியனுக்கு எட்டிலே சனி அல்லது செவ்வாய் சனி அல்லது செவ்வாய் இல்லாமல் இருந்தால் மட்டும் குறிப்பிட்ட ஜாதகரினுடைய தந்தைக்கு ஆயுள் நிறைய கூடுகிறது.
இரவுல பிறந்த ஜாதகர்களுக்கு என்னன்னா சனி பலமா இருக்கணும். சனி பலம் கூடியிருந்து சனிக்கு எட்டில் செவ்வாய், ராகு, சூரியன் ஆகியோர்கள் எல்லாம் இல்லாமல் இருந்து சனிக்கு சுபக்கிரக பார்வை ஏற்படும் பட்சத்திலே ஜாதகரினுடைய தந்தைக்கு அதிக ஆயுள் கொடுக்கிறது அப்படின்னு. என்னுடைய தந்தையார் ஜோதிடத்துல பெரிய வித்வான், மாமேதை. அவரிடத்துல படிக்கிறதுக்கு அவ்வளவு விஷயம் இருந்தது. ஆனால் அவருடைய ஆயுள் பாவத்தை வந்து அவர் கணிக்கும் பொழுது அவர் சொன்னார், இது மூன்றாவது சனியினுடைய சுற்று, சனி திசை சனி புத்தியிலே இருக்கிறேன், சனி மாரகத்தை செய்யக்கூடிய தகுதி என்னுடைய ஜாதகத்திற்கு இருக்கிறது, இந்த சனி புத்தியை கடந்து விட்டால் இன்னும் ஏழு ஆண்டுகள் இருப்பேன், ஒருவேளை கடக்க முடியவில்லை என்றால் நான் நிச்சயமாக அந்த மாரகத்தின் துணையிலே சென்று விடுவேன் என்றார். நிச்சயமாக அவருக்கு வாழ வேண்டும் என்கிற விருப்பமே இல்லை. எப்பொழுதுமே முக்தி வேண்டும், இறைவா உன்னுடைய பாத நிழலிலே நான் வர வேண்டும் என்று வேண்டுபவர். ஏனென்றால் இறைவனை அதிகம் வழிபடக்கூடிய அன்பர்களுக்கு இந்த லௌகீக வாழ்க்கையிலே பற்று இருக்காது. இறைவனுடைய அந்த இறை பாதத்திலே நாம் ஒரு மலராக இருக்க முடியுமா என்கிற ஒரு முயற்சி, அந்த முக்தி. அந்த முக்தியை தேடி தேடித்தான் அலைவார். நிறைய சித்தர் சமாதிக்கு தேடி தேடி அலைவார். என்னை போல விதிமுறைகள் அவருக்கு கிடையாது. ஜோதிட விதிகள் படி ஜோதிட விதிகளை படித்து பலன் சொல்வது கிடையாது. நிறைய நேரங்கள் யூக அடிப்படையிலேயே பிரசன்ன மார்க்கத்திலேயே பலன்களை சொல்வதிலே வல்லவர். புத்தகங்களை எல்லாம் மூடி வைத்து விடுவார். ஜோதிட புத்தக ஜோதிட ஜோதிடர் தருகிற ஜாதகர் தருகிற அந்த ஜாதகங்களை எல்லாம் மூடி வைத்து விடுவார். மூடி வைத்து விடுவார். எந்த ஜாதக புத்தகங்களையும் பார்க்க மாட்டார். ஒரு நிமிடம் பார்ப்பார் வேண்டுமானால், பார்க்க வேண்டும் என்று தோன்றினால் மட்டும் பார்ப்பார். நிறைய நேரங்களிலே அது தேவைப்படாது. ஆனால் ஜோதிட ஞானம் நிரம்ப இருக்கும் அவருக்கு. முகத்தை பார்த்தே கட்டங்களை வடிவமைக்கக்கூடிய சக்தி கொண்டவர். ஆக அனுபவத்தில் அப்படிப்பட்ட ஒரு அருமையான என்னுடைய தந்தையார், தந்தையாருடைய மரணம் என்னை மிகப்பெரிய சோகத்திலே ஆழ்த்தியது. இரண்டு ஆண்டுகளாக போகிறது. ஆக நிச்சயமாக அவரை பற்றி நிறைய பேசுவோம். அவர் அறியப்பட வேண்டிய மகான். அவரிடத்திலே நிறைய விஷயங்கள் இருந்தது. அவர் கூறிய ஒரு சில குறிப்புகளை உங்களிடத்திலே சொல்கிறேன். அவரும் என்னிடத்திலே அதிகமாக சொல்கிறது இதுதான்: விதிகளை படி, ஆனால் அனுபவ கருத்துக்களை விதை, அதைவிட ஆண்டவனை அதிகமாக துணை கொள், அவன் உன் உன் உள்ளிருந்து பலன் சொல்லுவான் என்று. ஆக இந்த தத்துவங்கள் என்னை ஈர்த்தது.
ஆக நிறைய விஷயங்கள் ஜாதகம் என்கிற ஒரு நிலைப்பாட்டை பார்க்கும் பொழுது நாம் கணக்கில் கொண்டு சொல்ல வேண்டும். ஆக நிச்சயமாக இந்த பதிவு என்பது உங்கள் அனைவரையும் ஈர்த்திருக்கும் என்று நம்புகிறேன். இந்த அருமையான பதிவிலே இந்த நல்ஒளி அருள் கணபதி ஆச்சாரியா தன்னுடைய சிறு அறிவின் துணை கொண்டு நிறைய விஷயங்களை உங்களிடத்திலே ஒரு ஆச்சாரியனாக, ஒரு ஜோதிட யக்னனாக, தெய்வ யக்னனாக உங்களிடத்திலே பதிந்திருக்கிறேன். நீங்களும் தெய்வ யக்ஞர்களாக நிச்சயமாக இந்த உலகத்திலே வளம் வருவதற்கு என்னுடைய பதிவுகள் சிறு துணையாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். ஆக இறைத்துவம் உங்கள் எல்லோர் வாழ்விலும் பரவட்டும். நிச்சயமாக இறை ஆற்றல் எங்கும் நிரம்பி வழியட்டும். ஆக வாழ்க்கை வசந்தமாகட்டும். ஆக இந்த இனிமையான நன்னாளிலே அந்த முருகப்பெருமான் உங்களுக்கு எல்லா வாழ்விலே வளங்களும் தருவார் என்று கூறிக்கொண்டு விடைபெறும் உங்கள் அன்பு நண்பன் அருள் கணபதி ஆச்சாரியா. நன்றி.